போதிவனம் பதிப்பகம் வெளியிட்டுள்ள பிரையன் செனவிரத்னே அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதி வெற்றிவேல் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்துள்ள இலங்கையில் தமிழர்கள் மீதான ஆயுதப்படையினரின் பாலியல் வன்முறை என்கிற நூல் குறித்த அறிமுக நிகழ்விற்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். நண்பர்களே, இந்த நூல் முதலில் ஆங்கிலத்தில் 2018 எமது போதிவனம் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நூல் வெளிவந்த ஒரு சிறிது காலத்திலேயே தமிழ் வாசகர்கள் நிறைய பேர் வந்து இதை ஏன் ஆங்கிலத்தில் மட்டும் வெளியிட்டிருக்கிறீங்க, தமிழ் வந்தால் பரவலான கவனத்தை அடையுமே என்று கேட்டுக்கொண்டதற்காக மொழிபெயர்ப்பாளர் வெற்றிவேல் அவர்களிடம் கேட்டுக்கொண்டோம். அவரும் மனமுவந்து தாராளமாக மொழிபெயர்த்து தருகிறேன் என்று கூறினார். கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு கால செயல்பாடாக அது இருந்தது. என்னென்னா, இடையில் கொரோனா ஆயினால் தனிமைப்படுத்தல் அப்படியெல்லாம் நடந்து, அதன் பிறகு எனக்கு ஒரு உடல்நிலை மோசமடைந்து, அதன் பிறகு மீண்டு வந்து, ஏனென்றால் அது செப்பனிடும் பணி ஒரு பெரிய பணியாக இருந்தது. அதை செய்து இந்த கடந்த புத்தக காட்சிக்கு அவசரமாக கொண்டு வந்தோம். ஆனால் ஒரு முறையான நூல் அறிமுகம் நிகழ்த்தப்படவில்லை என்பதற்காக, இது பரவலான கவனத்தை பெற வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நூல் அறிமுக கூட்டம் நடந்தால் நல்லது. அதே போன்று இந்த நூல் தமிழில் வெளிவரும் பொழுது மூல நூல் ஆசிரியர் பிரையன் செனவிரத்னே அவர்களையும் வரவழைக்கலாம் என்று இந்த நூலை எனக்கு அறிமுகப்படுத்திய மூத்த பத்திரிகையாளர், கவுண்டர் கரண்ட்ஸ் நாளிதழின் மின்னிதழின் அசோசியேட் எடிட்டர் திரு சத்யா சிவராமன் அவர்கள் எனக்கு இதை பரிந்துரைத்தார். பிரையன் செனவிரத்னே அவர்கள் ஒரு ரொம்ப முக்கியமான களப்பணியை ஆற்றி ஒரு ஆய்வு நோக்கில் இந்த புத்தகத்தை எழுதியிருந்தார். இது எப்படியாவது வந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்லுங்கள் என்று அவர் கேட்டதற்கிணங்க இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தோம். இந்த தமிழ் மொழிபெயர்ப்புக்கு இயன்றால் அவர் பிரையன் அவர்களே வருவதற்கு மனமுவந்து சொல்லியிருக்கிறார். வந்தாலும் வருவார் என்று கூறியிருந்த காலகட்டத்தில் அவரால் அவருடைய வயது மூப்பின் காரணமாக, ஒரு 94 வயது அவருக்கு, அவரால் வர இயலவில்லை. ஆனால் மிக முக்கியமான புத்தகம், நம் சமகாலத்தில் நிகழ்ந்த, அதுவும் அவர் ஆவணப்படுத்தியிருக்கின்ற இந்த புத்தகம் வந்து போரின் போதும் போருக்கு பின்பும் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாலியல் வன்முறைகள் அதை வந்து அவர் வெளிச்சப்படுத்தி காட்டியிருக்காரு. அந்த புத்தகத்தை இன்று உங்களிடையே பகிர்ந்து கொள்வதற்கு, அந்த நூல் குறித்த தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு வந்துள்ளனர். இப்பொழுது இந்த மேடைக்கு தலைமையுரை ஆற்ற இருக்கின்ற வழக்கறிஞர் பாவேந்தன் அவர்களை வரவேற்கிறேன். சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற மேனாள் நீதிபதி சந்துரு அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அதே போன்று பேராசிரியை சரஸ்வதி அவர்கள் வருவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அவருக்கு கால் மூட்டு வலிக்கான அறுவை சிகிச்சை நடந்து அவரால் நடக்க இயலவில்லை. அதற்குள் நடந்து வரலாம் என்று எண்ணியிருந்தார். தவிர்க்க முடியாத காரணத்தால் அவரால் வர இயலவில்லை. தோழர் ஐயநாதன், மூத்த ஊடகவியலாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தோழர் தியாகு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்தார்கள். பேராசிரியர் மணிவண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அதே போன்று முகேஷ் தங்கவேல் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். கருத்தாளர்களுடைய கருத்துக்களை தான் நாம் இப்போ கேட்கறதுக்கு, ஏன்னா குறைந்த காலகட்டம் இருக்கின்றது. ஆயினால் இந்த மேடையை தலைமுறையாற்றி இந்த மேடையை வழிநடத்துமாறு தோழர் பாவேந்தன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.